ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். குஜராத்தில் ஐயாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். சுதந்திரப் போராட்ட வீரர் விநாயக் தாமோதர் சாவர்கர் ஆய்வு மையத்தை மும்பை பல்கலைக்கழகத்தில் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி மூன்று நாள் பயணமாக இன்று அமெரிக்கா புறப்பட்டுச் செல்கிறார். கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல மாநிலங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய தடகள சாம்பியன் போட்டிகள் தென்கொரியாவில் உள்ள குமியில் இன்று தொடங்குகின்றன. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை இன்று வழங்குகிறார். இரண்டாம் கட்டமாக வழங்கப்படும் இந்த விருது நிகழ்ச்சியில் அறுபத்து எட்டு பேர் விருதுகளை பெற்றுக் கொள்கின்றனர். பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ ஆகிய மூன்று விருதுகள் வழங்கப்பட உள்ளன. முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜெகதீஷ் சிங் கேக்கருக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்படுகிறது. திரு ஜதின் கோஸ்வாமி, திரு கைலாஷ்நாத் ஆகியோருக்கு பத்ம பூஷன் விருதுகள் வழங்கப்படுகின்றன. இந்த விருதுகள் சமூகப் பணி, அறிவியல் மற்றும் பொறியியல், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை, மருத்துவம், இலக்கியம் மற்றும் கல்வித்துறை, விளையாட்டு மற்றும் இந்திய குடிமைப்பணி உள்ளிட்ட துறையில் பணியாற்றும் நபர்களுக்கு வழங்கப்படுகிறது. குஜராத் நகர்ப்புற வளர்ச்சித் திட்டத்தின் இருபதாவது ஆண்டையொட்டி நடைபெறும் சிறப்பு நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று கலந்து கொள்கிறார். இரண்டு நாள் பயணமாக அம்மாநிலத்திற்கு சென்றுள்ள அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். பிரதமர் திரு மோடி அம்மாநில முதலமைச்சராக இருந்தபோது இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு குஜராத் நகர்ப்புற வளர்ச்சித் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. இதன் மூலம் குஜராத் மாநிலத்தில் உள்ள நகர்ப்புறங்களில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள், திறமையான நிர்வாகம் மற்றும் நகர்ப்புறவாசிகளின் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்தும் திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் நகர்ப்புற வளர்ச்சி ஆண்டை குறிக்கும் விதத்தில் ஐயாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களை அவர் தொடங்கி வைக்கிறார். பிரதம மந்திரியின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள இருபத்தி இரண்டாயிரம் வீடுகளை பயனாளிகளுக்கு இன்று வழங்கவுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மும்பை பல்கலைக்கழகத்தில் சுதந்திரப் போராட்ட வீரர் விநாயக் தாமோதர் சாவர்கர் ஆய்வு மையத்தை இன்று தொடங்கி வைக்கிறார். மும்பை பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா நடைபெறும் அரங்கில் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்கு அவர் உரையாற்றுகிறார். சாவர்கரின் நூற்று நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் திரு அமித் ஷா சாவர்கர் குறித்த சிறப்புரையை வழங்க இருக்கிறார். அதன் பிறகு சத்ரபதி சாம்பாஜி மகாராஜ் குறித்த பாடல் தொடர்பான விருது வழங்கும் நிகழ்ச்சியிலும் திரு அமித் ஷா கலந்து கொள்கிறார். பாதுகாப்புத்துறை தளவாட உற்பத்தியை அதிகரிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி பொதுத்துறை சார்பில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூரின் நடவடிக்கையின்போது இந்திய ராணுவம் தயார் நிலையில் இருந்ததற்கும் தொழில்நுட்ப திறன்களை வெளிப்படுத்தியதற்கும் பாதுகாப்பு தளவாட உற்பத்தித்துறை உதவி செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சமீபத்தில் நடைபெற்ற சண்டையின் காரணமாக புதிய தொழில்நுட்பங்களுடன் கூடிய மேலும் திறன்மிக்க போர் தளவாடங்களை தயாரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
பாதுகாப்புத் துறைக்கு தேவையான தளவாடப் பொருட்களை சரியான நேரத்தில் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்புப் படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தித் தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா விருது பெற்ற ராணுவ வீரர் அப்துல் ஹமீத் குறித்த வீரதீர சாதனைகள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரின் போது ஹெம்கரன் பிகிவிந்த் சாலையில் உள்ள சிமா கிராமத்தின் முக்கிய பகுதிகளை நான்கு இராணுவ வீரர்கள் கைப்பற்றினர். அப்பகுதிகளை தக்க வைப்பது ஒட்டுமொத்த பாதுகாப்பு செயல்பாட்டு உத்தியில் முக்கியமானதாக இருந்தது. செப்டம்பர் எட்டாம் தேதி இரவு அந்த இராணுவ வீரர்கள் கைப்பற்றிய இடங்கள் மீது பாகிஸ்தானிய படைகள் கடுமையான தாக்குதலை மேற்கொண்டன. அந்த முயற்சிகள் அனைத்தையும் நமது இராணுவ வீரர்கள் முறியடித்தனர். ஆனால் செப்டம்பர் பத்தாம் தேதியன்று காலை பாகிஸ்தானிய பீரங்கி படைப்பிரிவு ஒன்று அந்த பகுதிக்குள் நுழைந்தபோது நிலைமை மோசமானது. பீரங்கிகளின் குண்டுவீச்சில் இந்திய வீரர்கள் இருந்த பகுதி கடுமையான பாதிப்புக்கு உள்ளானது. காலை ஒன்பது மணியளவில் எதிரி நாட்டு பீரங்கிகள் வேகமாக முன்னேறின. அந்த சிக்கலான சூழலில் ராணுவ வீரர் அப்துல் ஹமீத் துரிதமாக செயல்பட்டார். ஒரு ஜீப்பில் துப்பாக்கியை பொருத்திக் கொண்டு குண்டு மலைக்கு நடுவே பக்கவாட்டில் முன்னேறிச் சென்றார். அபாரமான துல்லியத்துடன் முன்னே வந்த பீரங்கியை துவம்சம் செய்தார். அடுத்து வந்த பீரங்கியை நோக்கி முன்னேறினார். எந்திர துப்பாக்கிகள் மற்றும் பீரங்கிகளின் குண்டு மலைக்கு நடுவே மற்றொரு பீரங்கியை தகர்க்க முயன்றபோது அவர் கடுமையாக காயமடைந்தார். அதே நேரத்தில் அப்துல் ஹமீதின் போர்க்குணமும் துணிச்சலும் சக இராணுவ வீரர்களை ஊக்கப்படுத்துவதாக அமைந்தது. எதிரிகளின் வரவை தடுத்து நிறுத்த உறுதுணையாக இருந்தது. அப்துல் ஹமீதின் ஈடு இணையற்ற தைரியம் மற்றும் தியாகத்தை போற்றும் வகையில் அவரது மறைவுக்கு பிறகு பரம்வீர் சக்ரா வழங்கப்பட்டது. இராணுவ வீரர் அப்துல் ஹமீதின் தியாகத்திற்கு நாடு தலைவணங்குகிறது.
இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி மூன்று நாள் பயணமாக இன்று அமெரிக்கா புறப்பட்டுச் செல்கிறார். வாஷிங்டனில் அமெரிக்க அரசின் உயர் அதிகாரிகளை அவர் சந்தித்து பேசவுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையிலான ராணுவ ஒப்பந்தங்கள் குறித்து அவர் விவாதிக்கவுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி கடந்த பிப்ரவரி மாதம் அமெரிக்கா சென்று வந்த பிறகு திரு மிஸ்ரி அங்கு செல்வது முக்கியத்துவம் பெறுகிறது. இந்திய ராணுவம் மற்றும் அசாம் ரைபிள் படையினரின் கூட்டு போர் பயிற்சி நடைபெற்று வருகிறது. இந்த ஒருவார கால பயிற்சியில் இரண்டு படைகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு, போர்க்காலங்களில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்களின் பயிற்சி உள்ளிட்ட முக்கிய பயிற்சிகள் நடைபெற்றது. இந்த பயிற்சிகள் அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட எல்லைப் பகுதிகளில் நடைபெற்றது. இதன் மூலம் எல்லைப்புற பகுதிகளை பாதுகாப்பது மற்றும் போர்க்காலங்களில் தயார் நிலையில் இருப்பதற்கு உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இந்த பயிற்சி சிறப்பாக நடைபெற்றுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு பேமா காண்டு தெரிவித்துள்ளார். அடுத்த இரண்டு நாட்களுக்கு கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, அந்தமான், ஒடிஷா மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஹிமாச்சல பிரதேசம், தில்லி, ஆந்திரா, ராஜஸ்தான், ஹரியானா, ஒடிஷா ஆகிய மாநிலங்களில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக அந்த மையம் கூறியுள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் ஆலங்கட்டி மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தெலங்கானா மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை இரண்டு வாரங்களுக்கு முன்பாக தொடங்கிவிட்டதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெலங்கானா மாநிலத்தில் ஏழு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருவதாக தெரிவித்துள்ளது. பொதுவாக ஜூன் பத்தாம் தேதிதான் தென்மேற்கு பருவமழை தெலங்கானா மாநிலத்தில் தொடங்கும் என்றும் இந்த ஆண்டு இது முன்கூட்டியே தொடங்கியுள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் தேன் உற்பத்தி அதிகரிக்கப்பட்டுள்ளது. இம்மாநிலத்தின் கொரியா மாவட்டத்தில் உள்ள மலைவாழ் மக்கள் சோன் ஹனி என்ற தேன் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த தேன் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுவதாக அம்மாவட்ட ஆட்சியர் திரு சந்தன் திரிபாதி தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தேன் தயாரிப்பு குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி சமீபத்திய மனதின் குரல் நிகழ்ச்சியிலும் குறிப்பிட்டு பேசியுள்ளார். ஆசிய தடகள சாம்பியன் போட்டிகள் தென்கொரியாவில் உள்ள குமியில் இன்று தொடங்குகின்றன. இந்த போட்டிகளில் இந்தியாவிலிருந்து அறுபது வீரர் வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். ஜோதி யர்ராஜி நூறு மீட்டர் தடை தாண்டும் போட்டியில் பங்கேற்க உள்ளார். ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் ஏற்கனவே நடைபெற்ற ஆசிய தடகள போட்டியில் பதக்கம் வென்றுள்ள அப்துல்லா அபுபக்கரும் கலந்து கொள்கிறார். ஈட்டி எறிதல் போட்டியில் அனுராணி பங்கேற்கிறார். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு பாங்காக்கில் நடைபெற்ற ஆசிய தடகள போட்டிகளில் இந்தியா ஆறு தங்கம் உட்பட இருபத்தி ஏழு பதக்கங்களை வென்றது குறிப்பிடத்தக்கது. சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் போட்டிகள் இன்று தொடங்குகின்றன. ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சார்பில் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை விளையாட உள்ளது. பி வி சிந்து, லக்ஷயா சென் உள்ளிட்ட வீரர் வீராங்கனைகளும் இப்போட்டிகளில் பங்கேற்கின்றனர். I P L cricket போட்டியில் மும்பை அணிக்கு எதிரான நேற்றைய ஆட்டத்தில் பஞ்சாப் அணி மூன்று ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஜெய்ப்பூரில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய மும்பை அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்து நான்கு ரன் எடுத்தது. நூற்று எண்பத்தைந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி பதினெட்டு புள்ளி மூன்று ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்து ஏழு ரன் எடுத்தது. இன்று நடைபெறும் போட்டியில் லக்னோ அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. லக்னோவில் நடைபெறும் இந்த போட்டி இன்று மாலை மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். குஜராத்தில் ஐயாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். சுதந்திரப் போராட்ட வீரர் விநாயக் தாமோதர் சாவர்கர் ஆய்வு மையத்தை மும்பை பல்கலைக்கழகத்தில் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி மூன்று நாள் பயணமாக இன்று அமெரிக்கா புறப்பட்டுச் செல்கிறார். கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல மாநிலங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய தடகள சாம்பியன் போட்டிகள் தென்கொரியாவில் உள்ள குமியில் இன்று தொடங்குகின்றன. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.